வணக்கம் மக்களே, காலை வணக்கம். காலையில் எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் இருக்கிறீர்களா? இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். மாடியில் வந்து பார்க்க வந்தால் பூக்கள் சூப்பராக பூத்து நிற்கி பார்த்துடுங்க. டெய்லி டெய்லி பூக்கக்கூடிய பூக்கள் தான், பார்க்கறதுக்கே அழகழகாக இருக்கும். இங்கே பாருங்க, இன்னைக்கு வெள்ளை கலர் சங்கு புஷ்பத்தில் ரெண்டு, நேற்றைக்கு மூணு, அதுக்கு முந்தின நாள் நாலு. பாருங்க, இந்த செடிகளை எல்லாம் மாடியில் நட்டு வளர்த்து அந்த அதில் பூக்கிற பூக்களையும் அந்த காய்கறி தோட்டம் வச்சு அதில் காய்க்கிற காய்களையும் பறித்து, பூக்கள் பறித்து, காய்கறிகள் பறித்து எடுக்கிற சந்தோஷமே தனிதான் பார்த்துடுங்க. இதுக்காகவே எங்கே போனாலும் செடிகளை பார்த்த உடனே எனக்கு பூக்கள் மேலே ஒரு கண், பூவோட பூச்செடிகளை வாங்கி கொண்டு வீட்டில் வச்சு வளர்க்கணுன்னு ஒரு ஆசை. ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு கலரில் ஒவ்வொரு வர்ணங்களில் இருக்கிறதையெல்லாம் பார்த்தா பாருங்க, அழகழகாட்டு. பாருங்க, பயறு செடியில் பூ. இங்கே வந்து மெக்சிகோ கேசவர்த்தினி பட்டர் கப்பு. இது ஒரு கலர் வால்சம், பிச்சி பூ போல் உள்ள பூ, அடுக்கு செம்பருத்தி, ரோஸ் கலர் செம்பருத்தியில் ஒன்று ரெண்டு, இங்கே ஒன்று மூணு, சங்கு புஷ்பம் நீளத்தில் நிறைய பூக்கள். செம்பருத்தியில் இங்கேயும் ஒன்று நிற்கி, இங்கேயும் ஒரு மொட்டு நிற்கி, இருங்க ஒரு மொட்டு. கனகாம்பரம் சந்தன கலர் செம்பருத்தி இங்கே ஒன்று, இங்கே மேலே ஒன்று, சிவப்பு கலரில் அடுக்கு செம்பருத்தியில் ஒரு குட்டி. இங்கே பாருங்க மெக்சிகோ. இந்த வெள்ளை கலர் பூ இனி தான் பூக்கும், இன்னைக்கு என்ன பூக்கல்ல. ம் இதெல்லாம் இங்கே பாருங்க ஒரு சர்ப்ரைஸ். பால்சம், வாடாமல்லி கலர் பால்சம், ரோஸ் கலர் balsam. திருப்பியும் ரீப்ளான்டாட்டு வித்துகள் விழுந்து குருத்து வந்தாச்சு. பாருங்க, இது ஒரு சைஸு தெட்டி, இது ஒரு சைஸு தெட்டி, சைனீஸ் வெல்வெட்டு. பார்த்தீங்களா? இன்றைய பூக்களாட்டு என்னென்ன பூக்களெல்லாம் பூத்துருக்கு பார்த்தீங்களா? ம் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.